ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அருமையான முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு வந்து சைடிஷ்டாக வச்சு சாப்பிட்லாம். பழைய சாதத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பூரி சப்பாத்திக்கு வந்து உள்ள ரோல் மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கனாலுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பேட்ச்லருக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். முட்டை பொரியலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய், அப்புறம் ரெண்டு பல்லாரி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு பொடி உப்பு, மூணு முட்டை. உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் காரமுமே நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. வானொலி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து எங்கள் ஊரில் இது வந்து பல்லாரின்னு சொல்லுவோம். பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப வேக விடக்கூடாது. இது வந்து நார்மலாக வேக விடுங்க. அப்போ தான் அந்த அதை கடித்து சாப்பிடுறது கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். பல்லாரி வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் கல் உப்பு தான் சேர்ப்பீங்கனாலும் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உடச்சி வச்சுருக்க அந்த முட்டையை சேர்த்துக்கோங்க. நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதனால் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். அதை நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டையில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும் அந்த டைமில் சேர்க்கும்போது. அதையுமே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அடிக்கடி கேட்பாங்க, இதை மாதிரி நீங்கள் செஞ்சு தாங்க அப்படின்ட்டு. அதனால் கட்டாயம் செஞ்சு கொடுங்க. சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க அந்த முட்டை பொரியல் வந்து. இறக்குற டைமில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கருவேப்பிலை அந்த முட்டையை முட்டை பொரியலுக்கும் அந்த கருவேப்பிலை சேர்த்தோன்னா அந்த மணம் இருக்குது பாருங்கள், கூட கொஞ்சம் நம்ம அதிகமாக சாப்பிடுவோம் அந்த முட்டை பொரியல். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்போ சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான அருமையான முட்டை பொரியல் ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஹைப் பண்ணிடுங்க, மறக்காமல் ஹைப் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப thank you. Bye.